வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்கள் tamil kilavan. நான் என்ன உங்களுக்கு முகத்தை காட்டாமல் பேசுகிறேன்னு என்று இருக்கிறது விளங்குது எனக்கு. நான் இப்போதைக்கு ஒரு மாதத்துக்கு நான் என்னுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சி வச்சிருக்கிறேன். நான் நல்ல செய்தியோடு வருவேன். ஆனபடியால் நான் இன்றைக்கு ஒரு சின்ன காணொளி உங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறேன். என்னுடைய தோட்டம் 70வது நாள். ஆனபடியால் நீங்கள் இந்த காணொளிக்கு ஆதரவு தந்து லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. முதல் முதல் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்கோ. மற்றவர்களுடைய இந்த காணொலியை பகிர்ந்து சந்தோஷமாக இருங்கன்னு கூறிக்கொண்டு வாருங்கோ, காணொலிக்கு போவோம். நன்றி. இப்போ நான் என்ன செய்திருக்கிறேன் என்றால், மிளகாய், வண்டி, கத்தரி இவ்வளோத்துக்கும் பாத்தி கட்டி வச்சிருக்கிறேன். இப்போ 4 நாளாக காய விட்டது. இப்போ இன்றைக்கு தண்ணி விடுகிறேன். நல்லா நிறைய தண்ணி விடுறேன். வெங்காயத்துக்கும் இன்றைக்கு தான் கடைசி தண்ணி விட்டுருக்கு. இன்னொரு கிழமையால் கிண்ட போகிறோம். அது கிண்டுறதுக்கு முதல் நாள் இருக்கா நினச்சி போட்டு கிண்டலாம். அப்போ பாருங்க, மனமாக எல்லாம் தண்ணியெல்லாம் விட்டு நிறைய இறைச்சி பாத்தி கட்டி கத்தரிக்கும் மிளகாய்க்கும் வெண்டிக்கும் விட்டுருக்கிறேன். இனி இருக்கா இன்றைக்கு நல்லா ஒரு 6-7 நாள் காய விட்டுறேன் இல்லோ. இன்றைக்கு நல்லா இருக்கா. வெங்காயத்துக்கும் விட்டு கிடக்கு. வெங்காயம் கிண்டுறதுக்கு ஆயத்தம். இனி என்ன செய்வோம்னு சொன்னால், இன்னும் நாலண்டைக்கு இருக்கா வந்து தண்ணி விடவான். என்ன நல்லா காய விட்டது கொஞ்சம். இங்கே பாருங்க, பாவல் தோட்டத்தை பாருங்கோ. பிஞ்சுகள் எல்லாம் பூத்து குலுங்குது. இது ஒரு பாவல் பழத்தோட்டுது. இப்படி கொண்டு போவோம், பொறிக்கலாம். என்ன அதான் இதை பொறிக்க கொண்டு போவோம். மற்றதுகள் பாருங்க தூங்குது. காயல் பந்தல்ல நிறைய காயல் தான் இருக்கு. ஆனால் இந்த வீரியமாக காணையில் காயலை என்ன காரணம்னு சொல்லுங்கள். இங்கே இதில் ஒரு காய் பழத்து கிடக்கு சின்னனா, ஏன்னு தெரியல. அதனுடைய இதுக்குரிய காரணங்கள் தெரிஞ்சால் சொல்லுங்கள். என் முகத்தை காட்டியில்லைன்னு சொல்லி நீங்கள் கூட நினைக்கப்படாது. இன்னும் ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க. காட்டுவேன். மற்ற தோட்டங்களும் வழக்கம் போல நல்லா இருக்குது, நல்ல செழிப்பாக இருக்குது, பிரச்சனை இல்லை. பாருங்க, இன்னொரு வீடியோவில் சந்திப்போமா. நன்றி.